கொங்கம்பட்டி இடைவலசை பஞ்சாயத்துக்குட்பட்ட இளையான்குடி கண்மாய் மீன் பிடிக்க குத்தகை விட்டு ஏலம் பிடிக்கிறார்கள். இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து கூட பண்ணியிருந்தால் பரவாயில்ல, நல்லது. ஏன்னா இப்போ பூரா வெயில் காலம். இந்த ஆடு மாடு பறவைகளுக்கெல்லாம் வந்து இது கொஞ்சம் நல்ல நிலத்தடி நீர். சந்தைக்கு வரவங்களுக்கு கொள்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிலேபி கண்டையெல்லாம் செத்து கிடக்கும். கரெக்டு தான். இந்த நேரத்தில் வந்து சுத்தம் பண்ணுறாங்க கொள்றாங்க, ரைட்டு ஏற்றுக்கிறேன். இந்த நேரத்தில் தான் தண்ணி ஆடு மாடுகளுக்கு மற்றதுக்கெல்லாம் ஜீவராசிகளுக்கு பூரா தண்ணி மெயினான முக்கியமான அத்தியாவசியமாக தேவைப்படுது. ஆனால் கொங்கம்பட்டி இடைவலசைக்கு உட்பட்ட கம்மாயின்னு பேர். அந்த பஞ்சாயத்து நிர்வாகிகள் பூரா என்ன செய்கிறாங்கன்னு தெரியலை. நானும் கொங்கம்பட்டி தான். வருத்தத்தோடு தான் நம்ம பூரா இந்த வீடியோ எடுத்து போகிறதோட முடிஞ்சு வச்சு. அடுத்து யார் என்ன சொல்கிறாங்கன்னு கூட தெரியாது. அடுத்து யார் என்ன சொல்கிறாங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. காலம் எதை நோக்கி போகுன்றது தெரியல. ஆனால் அழிவு சீக்கிரம் நெருங்க. இது எந்த அளவுக்கு அழிவுன்றது தெரியல. எந்த அளவுக்கு அழிவு சீக்கிரம் நெருங்குன்றது தெரியல. சரியான நாட்டுக்கண்டை செத்து ஒன்றுத்துக்கு ஆகாமல் கிடக்கு.